அன்புள்ள ஆண்டவரே மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு மீண்டும் இந்த வாரத்தின் முதலாவது நாளின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களை எழுப்பின தயவிற்காக உமை திதிக்கிறோம் வந்திருக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து இந்த நாளின் வெளிச்சத்திலே உங்களுடைய ஒத்தாசையோடு நாங்கள் நடக்க எங்கள் கால்களை பலப்படுத்தோம் ஐம்புலன்களும் உங்களுடைய நாமத்திற்கு ஆண்டவரே சாட்சியாக விளங்க எங்களை ஒப்புக் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபிக்கிறேன் நல்ல பிதாவே ஆமே அன்பு பிள்ளைகளே மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு இந்த வாரத்தின் முதலாவது நாளின் காலை பொழுதை காண்பதற்கு நமக்கு கிருபிக் கொடுத்த தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரும் லட்சகரமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் இந்த காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களை அன்போடு வரவேற்கின்றேன் கர்த்தர் நம்மோடு இருப்பாராக இந்த நாளில் நாம் யோபுவின் புஸ்தகத்திலே நாம் உள்ள சத்தியங்களை நாம் தியானித்து கொண்டு இருக்கிறோம் நேற்றைய தினம் யோபு இரண்டாவது அதிகாரத்தோடு நாம் சத்தியங்களை தியானித்தோம் இன்றைக்கு யோகுவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வாக்குத்தங்கள் என்ன என்பதை நாம் தியானிக்கப் போகிறோம் இந்த சம்பவங்களுக்கு பின்பு யோபு தன்னுடைய எல்லாவற்றையும் இழந்த சம்பவங்களுக்கு பின்பு அவன் தன்மையில் விடப்படுகிறான் அவனுக்கு இதுகாரம் இருந்த குடும்பத்தின் நண்பர்கள் இல்லை குடும்பத்தின் பிள்ளைகள் இல்லை அவனுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா உடைமைகளும் அவனை விட்டு எடு விட்டது இவன் தன்னுடைய நிலையை பார்த்து மிகவும் அங்கலாய்க்கிறான் பருக்கள் நிறைந்த ஒரு கொடிய சரீரத்திலே ஒரு பலவீனத்தை கொடுத்து அவன் அதை ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சத்ரு அவனை விட்டுவிடுகிறான் இந்த நிலைமை கேள்விப்பட்ட அவனுடைய நெருங்கிய நண்பர்கள் அங்கே அவனை பார்ப்பதற்கு அவனிடத்தில் வருகிறார்கள் எலிபாசும் பில்தாதும் சோபாரும் அவன் நிலையை கண்டு அவன் தூரத்தில் வருவதை பார்த்த மாத்திரத்தில் அவனுடைய சரீர அமைப்பை பார்த்து மிகவும் மனம் கசந்து மண்ணை வாரி தங்கள் தலையிலே தூற்றிக்கொண்டு அவனோடு கூட ஏழு நாள் அங்கு தரையில் உட்கார்ந்திருந்தார்கள் என்ன நண்பர்கள் எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே இக்கட்டு காலங்களில் ஆபத்து காலத்தில் உதவுகிறவனே சகாயன் நண்பன் என்று நாம் சொல்லுகிறோம் அந்த நிலை யோபுவுக்கு வந்துவிட்டது அவனுடைய நண்பர்கள் அவன் பார்க்க வருகிறார்கள் இந்த நிலைக்கு பின்பு யோபு தன் வாயை திறந்து தன்னுடைய பிறந்த நாளை சபிக்கிறான் என்ன சொல்லுகிறான் என்றால் நான் பிறந்த நாளும் ஒரு ஆண்மகனும் உற்பத்தி ஆகியிருக்கக்கூடாது அந்த நாள் நான் பிறந்த நாள் ஒரு இருளான நாள் ஒரு சாபத்திற்குட்பட்ட நாள் தேவன் உயரத்திலிருந்து என்னை விசாரியாமலும் ஒளி அதன் மேல் பிரகாசியாமலும் அந்தகாரமும் மரண இருளும் அதை சதைப்பித்து மப்பு அதனை மூடி மந்தார நாளின் பயங்கரங்கள் அதை அருக்கழிப்பாக மாற்றியது என்று சொல்லுகிறார் நான் பிறந்த நாளிலே எந்த ஒரு ஆண் ஆண்மகனும் பிறக்கக்கூடாது என்று சபித்து கொள்ளுகிறார் அந்த ராத்திரி அவனுக்கு இருப்பதாக அதிலே கம்பீர சத்தம் இல்லாமல் போயிற்று என்று தன்னுடைய பலவீனங்களை குறித்து அவர் சொல்லுகிறார் நான் கர்ப்பத்தில் தானே ஏன் அழியாமல் போய்விட்டேன் என்று புலம்புகிறார் அன்பு பிள்ளைகளே அவனுக்கு இருந்த உடைமைகள் எல்லாம் எடுக்கப்பட்டதற்கு பின்பு அவன் தனித்து விடப்படுகிறான் தேவன் அவனை கைவிட்டு விட்டார் என்ற அங்கலாய்ப்பு அவனுக்குள் இருக்கிறது பின்பு இவ்வளவு பெரிய நஷ்டத்தை ஒரு மனிதன் அடைந்தான் என்றால் அவனுக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட தன் குடும்பத்தில் அங்கத்தினர்கள் யாரும் இல்லை தன் வாழ்க்கையின் துணையாக நியமிக்கப்பட்ட மனைவியோ அவனை தூஷித்து அவனை விட்டு கடந்து செல்கிறார் இப்பொழுது இவன் தனித்து விடப்படுகிறான் தனக்கு யாரும் இல்லை என்ற ஒரு பெரிய மனபாரம் அவனுடைய இருதயத்தை உறுதிக்கொண்டே கொண்டே இருந்தது அந்த நிலையில் அவன் தன்னுடைய மூன்று நண்பர்களை சந்திக்க நிலை ஏற்பட்டது அந்த மூன்று நண்பர்களுமே அவனுடைய நிலைமை பார்த்து அவனைப் போலவே தாங்களும் அந்த ஏழு நாட்கள் அவனோடு ஒரு துக்கத்தில் ஈடுபட்டார்கள் அன்பு பிள்ளைகளே அவன் சொல்லுகிறான் என் போஜனத்திற்கு முன்பே நான் சாப்பிடக்கூடிய ஆகாரம் எனக்கு ஒரு பெருமைச்சை கொடு உண்டாக்கியது என் கதறுதல் வெள்ளம் போல புரண்டு வந்தது என்று சொல்லுகிறார் அவ்வளவு வெடிப்பான ஒரு துக்கத்தை அவன் பெற்று அந்த சம்பவத்திலிருந்து மேல முடியாத ஒரு மனிதனாக காணப்படுகிறார் எனக்கு பிரியமான தேவ வேதம் இப்படி சொல்லுகிறது அவரே காயத்தை உண்டு பண்ணுகிறவர் அவரே காயத்தை கட்டுகிறவர் அவரே சோதனையை கொடுக்கிறவர் அவரே சோதனையிலிருந்து விடுதலையும் கொடுக்கிறவர் ஆனால் இந்த இடத்தில் சோதனையை அனுமதிக்கிறார் சத்துரு கொடுக்க அந்த சோதனையை ஆண்டவர் அனுமதிக்கிறார் அந்த அனுமதியிலே சத்துரு சந்தோஷப்பட்டு கூறுவது எதற்காக என்றால் எப்படியாவது அந்த யோபு ஆண்டவரை குறித்து தூஷக வார்த்தைகளை பேசி அவரை துக்கப்படுத்த வேண்டும் என்று சத்துரு சாத்தான் நினைக்கிறான் ஆனால் எவ்வளவோ அந்த நிலைக்கு தள்ளப்படாமல் தான் வைத்திருந்த அந்த மே நம்பிக்கை அவனை எந்த நிலையிலும் அவனை விட்டு விலகவில்லை என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த மூன்றாவது அதிகாரம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது சில நேரங்களில் அடிமேல் அடி விழுந்தால் அம்மியும் நகரும் என்று சொல்கிற அந்த புராண வாக்கியத்தைப் போல ஒரு மனிதன் எவ்வளவுதான் சஞ்சலத்தை தாங்க முடியும் பட்ட காலிலே படும் என்ற ஒரு பழமொழிச் சொற்கள் தமிழில் உள்ளதை நாம் கேட்டிருக்கிறோம் இந்த நாளிலும் அந்த அனுபவத்தை யோபு பெற்றிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது சற்று யோசித்துப் பார்ப்போம் ஒரு உடமை நம்மை விட்டு அகன்று போகும்போது நமக்கு சொந்தமானது இடத்தில் இல்லாமல் போகும்போது அது மாமிச உறவாக இருக்கலாம் அல்லது நமக்கு கொடுக்கப்பட்ட உடைமைகளாக கூட இருக்கலாம் நாம் எவ்வளவு துக்கப்படுகிறோம் ஆனால் யோபு தனக்கு எல்லா உடைமைகளையும் இழக்கக் கொடுத்து தன் சந்ததியாராகிய பிள்ளைகளையும் இழக்கக் கொடுத்து தன் மனைவி தன்னை விட்டு விலகி போனதை அவன் பெருமூச்சு விட்டு கதறி அவன் தன்னுடைய ஜீவிதத்தை அவன் நடத்துகிறான் என்றால் எனக்கு பிரியமான தேவப்பிள்ளைகளை யோசித்துப் பார்ப்போம் நம்மீது இந்த துக்கம் ஆண்டு கொண்டால் நாம் என்ன செய்வோம் சற்று யோசிப்போம் விஸ்வாச பாதையிலே நம்முடைய வாழ்க்கை நடந்து செல்லும்போது ஏதாவது தாழ முடியாத துக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டு கொண்டால் நாம் பதறுகிறோம் சில நேரங்களில் தேவ சமூகத்தை விட்டு கடந்து கூட செல்கிறோம் எனக்கு பிரியமான பிள்ளைகளே சற்று யோசிப்போம் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வாழ்க்கையின் அனுகூலங்களை நாம் பார்க்கும்போது நமக்கு கொடுக்கப்பட்ட கால நியமங்கள் எப்படி இருக்கிறது நம்முடைய உறவு தேவனோடு எப்படி இருக்கிறது எந்த நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் நல்லவர் என்பதை நம்மால் சொல்ல முடிகிறதா சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று ஆண்டவர் சொல்லி சொல்லியிருக்கும்போது அந்த சோதனைகளிலே நாம் தேவனை எப்படி இன்னும் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம் எவ்வளவு சொன்னால் கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுபவ சொற்களை நம்மால் சொல்ல முடிகிறதா எனவேதான் அவன் யோபு என்று பெயரிடப்பட்டிருக்கிறார் நாம் நம்முடைய வார்த்தையில் நாம் எந்த அளவு தேவன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை இழக்காமல் இருக்கிறோம் நமக்கு கிடைக்க வேண்டிய சகாயங்கள் கிடைக்காமல் போய்விட்டால் நாம் எவ்வளவு சமாதான குறைவோடு வாழ்கிறோம் என்பது நாம் அனைவருக்கும் நன்கு தெரியும் ஆனால் யோபு அப்படிப்பட்டவன் அல்ல எந்த நிலையிலும் தனக்கு ஏற்பட்ட அந்த இழப்பை குறித்து அவன் தேவ சமூகத்தில் தேவனை தூசிக்கவில்லை தன் வாயினால் எந்தவித பாவமும் செய்யவில்லை என்றுதான் அங்கு வேதம் சொல்லுகிறது அன்பு பிள்ளைகளே எஸ்ஐகேல் தீர்க்கு தரிசன புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் அங்கு பதினெட்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இசைக்கேல் இருபது பதினெட்டிலே அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால் வனாந்தரத்தில் அவர்களுடைய சேவைகளை நோக்கி நீங்கள் உங்கள் பிதாக்களின் மருமைகளில் நடவாமலும் அவர்களுடைய நியாயங்களை கைக்கொள்ளாமலும் அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களால் உங்களை திட்டுப்படுத்தாமலும் இருங்கள் என்று சொல்லுகிறார் உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே நீங்கள் என் கட்டளைகளில் நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு கொண்டு அவைகளின்படியே செய்து என் ஓய்வு நாட்களை பரிசுத்த மாக்குங்கள் நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு அவைகள் எனக்கும் உங்களுக்கும் அடையாளங்களாக கொடுக்கப்பட்டது என்று சொல்லுகிறார் அன்பு பிள்ளைகளை யோகுவனுடைய வாழ்க்கை இந்த அனுபவத்தில் இருந்தது எவ்வளவு துன்பத்திற்கு உள்ளானாலும் அவன் தன் ஜீவித நாட்களின் பலத்தை அவன் எண்ணி ஆண்டவருக்குள் மிகவும் மகிமையாக காணப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை ரெண்டு நாளாகம புஸ்தகம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார் பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்து அவன் காலை பிடித்து கொண்டார் அப்பொழுது பொழுது கேயா அப்பொழுது கேயாசி அவனை விலக்கிவிட வந்தான் தேவனுடைய மனுஷன் அவனை தடுக்காதே அவன் ஆத்துமா துக்கமாய் இருக்கிறது கர்த்தர் அதை எனக்கு அறிவியாமல் மறைத்து வைத்தார் என்றார் அன்பு பிள்ளைகளே இன்றைக்கு தேவ சமூகத்தில் இந்த வார்த்தை நம்ம எப்படி பலப்படுத்துகிறது தேவ மனுஷன் ஆண்டவரே அந்த சம்பவத்திலே கேயாசி எலியாவனுடைய ஊழியக்காரன் தன்னை எப்படி கெடுத்து கொண்டான் என்பதை பார்த்து அவனுக்கு ஏற்ற துக்கத்தை அவன் சொல்லட்டும் அவன் அனுபவிக்கட்டும் என்று சொல்லுகிறார் அவளை தடுக்க வேண்டாம் அவனை தடுக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார் எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே இன்றைக்கு இந்த நிலை யோகோவுக்கு வந்தது அவ்வளவு பெரிய துக்கத்தை அவன் பெற்றுக்கொண்டான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் ஒவ்வொரு நாளும் பிரேதக்குழியை கண்டுபிடித்ததினால் மிகவும் கலிகூர்ந்து என்று சொல்லுகிறார் அன்பக பிள்ளைகளே நம்முடைய வாழ்க்கையில் தேவனை விட்டு விலகும் போதும் சரி நம்முடைய வாழ்க்கையில் சில இக்கட்டுகளை சந்திக்கும் போதும் சரி நாம் மனதை கடினமாக்கிக் கொள்கிறோம் மனதை திடப்படுத்தி கொள்கிறோம் எந்த அளவு என்றால் கடினமுள்ள நெஞ்சத்தோடு நாம் இருக்க நம்மை ஒப்புக்கொடுக்கிறோம் தயவு என்பதை நாம் மறந்துவிடக்கூடிய சூழ்நிலைகளில் நம்முடைய வாழ்க்கை நடப்பதை நாம் பார்க்கிறோம் ஆனால் யோபு அப்படிப்பட்டவன் அல்ல அவன் எந்த நிலையில் இருந்தாலும் தேவனுடைய விசுவாசத்திலே அவன் அவ்வளவு ரம்மியமாய் ஆண்டவரை பற்றி கொண்டிருந்தான் தேவ நீ நியமங்களை நீதி நியாயங்களை கை கொண்டு நடப்பதில் தன்னை உறுதியாக கை கொண்டான் எனவேதான் அவனுடைய பின்னான வாழ்க்கை முன்னான வாழ்க்கையிலும் அதிக ஆசிர்வாதத்தை பெற்றது என்பதை நாம் யோகின் புஸ்தகம் முடிவிலே நாம் வாசிக்கிறோம் கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே உங்கள் இருதயத்தை நீங்கள் துக்கப்படுத்தாதிருங்கள் வருத்தப்பட்டு பிரயாசப்படுகிறவனுக்கு அதனால் பலன் என்ன யாராவது துக்கத்தினால் வருத்தத்தினால் நம்முடைய சரீரத்தின் அளவின் ஒரு மழத்தை கூட்ட முடியுமா நிச்சயமாக முடியாது கவலைப்படுகிறதனால் நம்முடைய உள்ளம் சோர்ந்து போகுமே தவிர பலம் பெறாது எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையை நாம் பெற்று நமக்கு வரக்கூடிய இக்கட்டுகளை நான் விசுவாசிக்கிற தேவன் என்னை விடுதலையாக்குவார் என்ற நம்பிக்கையிலே யோபு எப்படி இருந்தாரோ அதை போல கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையும் ஆண்டவருக்கு பிரியமாய் காணப்பட தேவ சமூகத்தை விட்டு நாம் விலகாமல் எந்த நிலையில் இருந்தாலும் நாம் வைத்த நம்பிக்கை பின்னேறி சென்று விடாதபடி நம்மை காத்து கொள்வோமா பாருங்கள் ஜபிப்போம் அன்பு ஆண்டவரே உங்களுடைய சமூகத்தில் கடந்து வந்த எங்களுக்கு யோபியின் வாழ்க்கையின் துக்கங்களை நாங்கள் பார்க்கும்படி பரிவாறு கொள்ளும்படி எங்களுக்கு கொடுத்த தயவிற்காயம் சிந்திக்கிறோம் எந்த நிலையிலும் அப்படிப்பட்ட துக்கங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்காதபடி ஒருவேளை நீர் அனுமதித்தால் அந்த துக்கத்திற்கு நாங்கள் உள்ளானாலும் அந்த துக்கத்திலிருந்து ஆண்டவர் எங்களை விடுதலையாக்குகிற தேவன் எங்களோடு இருக்கிற என்ற நம்பிக்கையிலே உடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம் ஆண்டவரே மனிதன் உம்மால் சோதிக்கப்படும்போது அந்த சோதனையிலிருந்து அவனை விடுதலையாக்குவதற்கான வழியும் இத்தேவன் கொடுக்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறது தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல அப்படியே அவர் சோதித்தாலும் அந்த சோதனையிலிருந்து விடுவதற்கான பலத்தையும் கொடுக்கிறார் என்று ஒன்று குறுமியர் பத்து பதிமூன்றிலே நாங்கள் வாசிக்கிறோம் இந்த நாளிலும் அந்த அனுபவத்தை யோபுவின் வாயிலாக கற்றுக்கொண்டது போல நாங்களும் சில நேரங்களில் சோதிக்கப்படும் போது அந்த சோதனையிலிருந்து எங்களை விடுதலை ஆக்குவதற்கு என் தேவன் நீர் எங்கள் கூட இருக்கிறேன் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் கழிவுர்ந்து எங்களை உங்களுடைய சமூகத்தில் ஒப்புக்கொடுக்கிறோம் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட பலவீனங்களை அவள் சந்திக்கும் போது உங்களுடைய கிருபை அந்த பிள்ளைகளை தாங்கி பலப்படுத்தட்டும் மீட்பர் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபிக்கிறேன் நல்ல பிதாவே ஆமே அன்பு பிள்ளைகளே கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட நாம் சோதனைக்கு உட்படும் போது நம்மை வெறுமையாக்கி கொள்ளாமல் தேவ பலன் நம்மை தாங்கும் என்ற நம்பிக்கையிலே தேவனோடு சேர்ந்து இருப்போம் கர்த்தர் நம்மோடு இருப்பாராக மீண்டும் நாளை சந்திப்போம் உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட் ஆமே